யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து இறை வார்த்தை ஏழு. இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்பார்ந்தவர்களே, இறைவன் நம்முடைய மேய்ப்பனாக இருக்கின்றார். நாம் அவருடைய ஆடுகளாக இருக்கின்றோம். மேய்ப்பனுடைய குரலுக்கு ஆடுகள் செவி கொடுத்தால் எத்தனை நலமாக இருக்கும். ஓநாய்கள் வந்து ஆடுகளை சேதப்படுத்தாதபடி மேய்ப்பன் பத்திரமாய் காத்துக்கொள்வார். ஆம், நாமும் இந்த நாளில் இறைவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தோம் என்றால் எந்த தீமையும் நம்மை தொடாதபடி அவரே நம்மை வேலியடைத்து காத்துக்கொள்வார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.
துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை. துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை.